வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். mikjam புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ள நிவாரண நிதிக்கான டோக்கன் வந்து விநியோகிக்கும் பணி வந்து தொடங்கியுள்ளது. இந்த நிவாரண தொகை வந்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகிருக்கு. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. mikjam puyal காரணமாக பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வந்து கனமழை கொட்டி தீர்த்ததுனே தெரியும் நம்ம அனைவருக்கும். சாலைகளில் வீடுகளில் வெள்ள நீர் புகுந்து மக்கள் வந்து கடும் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். மேலும் பலர் தங்களது வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து தவித்து வருகின்றனர். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து ரூபாய் ஆறாயிரம் நிவாரண தொகையாக வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிக்கை வந்து வெளியானது. முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டார். டோக்கன் வழங்கி நியாய விலைக்கடைகள் மூலம் பணம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்று நிவாரண நிதிக்கான டோக்கனை வந்து விநியோகிக்கும் பணி வந்து தொடங்கியுள்ளது. நியாய விலைக்கடை ஊழியர்கள் வந்து வீடு வீடாக சென்று டோக்கன்களை வழங்கி வருகின்றனர். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உட்பட நான்கு மாவட்டங்களுக்கு நிவாரண நிதி வழங்கப்பட்டு வருகிறது. சென்னை மாவட்டத்தில் அனைத்து வட்டங்களுக்கும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர் வட்டங்கள் முழுமையாகவும், திருப்போரூர் வட்டத்துல பாத்தீங்கன்னா மூன்று வருவாய் கிராமங்களுக்கும், காஞ்சிபுரம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா குன்றத்தூர் வட்டம் முழுமையாகவும், பெரும் வட்டத்துல பாத்தீங்கன்னா மூன்று வருவாய் கிராமங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஆறாயிரம் நிவாரண நிதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ரூபாய் ஆறாயிரம் நிவாரண நிதி வழங்கும் பணியை பாத்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து டிசம்பர் பதினேழாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை தொடங்க இருப்பதாக ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா ரூபாய் ஆறாயிரம் புயல் நிவாரண தொகை வழங்குவது தொடர்பாக ரேஷன் கடை ஊழியர்களுக்கு நெறிமுறைகளை வந்து வெளியிடப்பட்டுள்ளது. நிவாரணத் தொகை விநியோகத்திற்கு ஒவ்வொரு நியாய விலைக்கடையிலும் பார்த்தீங்கன்னா நான்கு பணியாளர்களை வந்து பணியமர்த்த வேண்டும் அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் நிவாரணத் தொகை வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது தமிழக அரசு. அதே போல பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி ஏழு நாட்களுக்குள் நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும். டோக்கன்களை பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை ஊழியர்களை நேரில் சென்று வீடு வீடாக வழங்க வேண்டும் அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா மூன்றாம் நபரை வந்து பணியில் அமர்த்தக்கூடாது. ஊழியர்களை பாத்தீங்கன்னா வீடு வீடாக சென்று டோக்கன்களை அளிக்க வேண்டும். அப்படி மீறினால் தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் தமிழக அரசானது தெரிவிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.